குளவி. அடுத்து குளவி. இந்த குளவி மேல உள்ள குளவி, முதல்ல இருக்கக்கூடிய குளவி என்ன குறிக்கும்?
குலவுதல்.
கூடி குளவு குளவு
குலவுதல், கூடி குலாவுதல்.
ஓ, குளவுதல், கூடி குளவுதல். இந்த குளவி
பூச்சி.
ஒரு பூச்சி வகை குளவி.
பூச்சி வகை, பூச்சி வகை, பூச்சி வகை. ஆமா. இந்த குளவி
குழந்தை.
அம்மி குழவி.
குழந்தை.
அம்மி
குழந்தை, குழந்தைகள் பொருள்,
குழவி.
குழந்தைகள் பொருளை வரக்கூடியது. சரிங்களா? சரி, அடுத்து வந்து என்னம்மா?
அம்மி குழவி வரும் இல்லையா?
அம்மி குழவி வரும் வரும்.
அம்மி குழவி.
அம்மி குளவி. அம்மி குளவிக்கு எந்த லா வரும்?
குழவி.
குழவி.
எந்த லா வரும்?
லாஸ்ட் லாஸ்ட்ல லாஸ்ட்ல
ழா ழா.
சிறப்புலகரம் ஐயா, சிறப்புலகரம்.
எந்த லா? செருப்புல செருப்புல இருக்கிற
ஐயா, இந்த குழவி
சிறப்பு
குளவியா?
குழவி கல்லுன்னு சொல்றாங்க.
சிறப்பு
குழவி.
சிறப்புலகரம் தானே.
சரி, அம்மி குளவி இந்த லா வருமா?
அம்மி
அம்மி குளவி இந்த லா வருமா?
அதுதான்
அம்மி குளவி இந்த லா வருமா?
சிறப்பிழகரம்.
சிறப்பு.
சிறப்புலகரம்.
சிறப்பு நகரலா வருமா? சரி, நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிட்டேன். அம்மி குளவி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அம்மி குளவிக்கு ஏன் அம்மி இது குளவி வச்சாங்க?
அந்த கல்லு குழவி குழந்தை மாதிரி இருக்கிறதால குழவி கல்லுன்னு சொல்றாங்க.
குழந்தையை முதலில்
எப்படி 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 எப்படி? ஏ சூப்பர்.
குழந்தையை தொட்டிலில் இடும்போது முதலில் அம்மி குழவி.
குடைந்து குடைந்து எடுப்பதால் குடவி.
அது ஒரு குழந்தை போல் குழந்தையை ஆஹ்
குழந்தையை தொ குழந்தை போல் இருப்பதால். அருமை அருமை அருமை. அது குழந்தை போல அம்மி குளவி கலந்து குழந்தை போல இருப்பதால் அதற்கு அம்மி குளவி என்று பெயரானது. சரிங்களா? சரி, ஆஹ் ஆடி காத்துல அம்மியும் பறக்கும் போடுவாங்க. சுகன்யா மேடம் சொல்லுவாங்க அதுக்கு விளக்கம், சூப்பரா விளக்கம் சொல்லுவாங்க. சாதாரண ஆளுன்னு சொல்லாதீங்க சுகன்யா மேடத்தை. ஆடி காத்துல அம்மியும் பறக்க சொல்லுவாங்க இல்ல, அது என்னையா பொருள் அதுக்கு?
ஆமாங்க ஐயா.
அதுக்கு என்ன பொருள்? ஆடி காத்துல அம்மியும்.
அம்மிக்கல்லு அம்மிக்கல்லு பறக்கிற அளவுக்கு காத்து, அந்த அளவுக்கு வேகமா காத்தடிக்கும்னு சொல்லுவாங்க ஐயா.
அந்த அளவுக்கு வேகமாக காற்று.
சூப்பர் சூப்பர், நல்ல விளக்கம், அருமையான விளக்கம். ஆடி காத்துல அது அம்மி கல்ல கூட தூக்கிட்டு போயிருமா காத்து? எனக்கா தூக்கிட்டு போயிருக்கா? ஆடி காத்து
நானும் பா தேடிக்கிட்டு இருக்கேன் எங்கேயா அப்படின்ற மாதிரி.
ஆடி காத்துல அம்மியும் பறக்கும் அப்படின்னா, ஆடி காத்துல என்னைக்கு அம்மி பறக்கிறது? யாரு எத்தனையோ காத்த பார்த்திருக்கேன், ஒரு காத்துலயுமே அம்மி பறக்கலையே.
இப்ப அம்மியே இல்லைங்கய்யா.
ஆடி ஆடிக்காற்று ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும்.
பேனா காலி ஆயிடுச்சு. எல்லா பேனாவும் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேனா வாங்கி வச்சுட்டேன். கடைசி அந்த கலர் பேனா இருந்துச்சு, அதை வச்சு எழுத வேண்டியிருக்கு. நாளைக்கு தான் வாங்க வேண்டியிருக்கு. சரிங்களா? சரி. ஆடி காத்துல அம்மியும் பறக்கும். என்ன உண்மை யாருக்கு தெரியும்? விஜயபாரதம் அழகா சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் எல்லாம் படிச்சிருக்கிறாங்க, விவரமா சொல்லுவாங்க. சொல்லுங்கம்மா, ஆடி காத்துல அம்மியும் பறக்கும்.
தெரியும். தெரியாது ஐயா.
தெரியாது ஐயா, பரவாயில்ல. எல்லாரும் கவனமா கேளுங்க. ஆடி காத்துல அம்மியும் அம்மியெல்லாம் பறக்காது. எந்த காலத்துல அப்படி பறந்துருக்கு? வேணா ஓட்டு கூரையை வேணா பிச்சுக்கிட்டு போகும். ஓட்டு கூரையை பிச்சுக்கிட்டு போகும், கூரையை பிச்சுக்கிட்டு போகும், மரத்தை சாக்க அஹ் அப்படி சாய அடிக்கும், சாய வைக்கும், வா சின்ன சின்ன பொருள்களை வந்து தூக்கிட்டு போயிடும். ஆனா அம்மிக்கல் வந்து அவ்வளவு வெயிட் ஆனதை தூக்க முடியுமா? சரி, அம்மிக்கல் ரைட்டு. அப்புறம் இந்த மிஷின்லாம் இருக்கு, தையல் மிஷின்லாம் தூக்கிட்டு போகுமா? வெயிட்டான மிஷின்லாம் இருக்குல்ல, அதை தூக்கிட்டு அதெல்லாம் தூக்கிட்டு போகும்ல. அப்ப அம்மின்னு மட்டும் போட்டாங்க. ஆடி காத்துல அம்மியும் பறக்கும்னா அம்மி இல்லை, ஆடி காத்துல அம்மை நோய் பறக்கும். ஆடி காத்துல அம்மை நோய் பறக்கும். ஆடியில வீசக்கூடிய காற்றுக்கு ஒரு மருத்துவ குணம் உண்டு. அந்த மருத்துவ குணமானது, அந்த மருத்துவ குணம் நிறைந்த அந்த காற்றானது நம்முடைய உடம்பில் படுகின்ற பொழுது அந்த காற்று பட்டு பட்டு இருக்கக்கூடிய அம்மையால் ஏற்படக்கூடிய தழும்புகள் எல்லாம் மறைந்து ஆரோக்கியத்தை கண்டிப்பாக தரக்கூடியதாக இருக்கும். இதுதான் ஆடி காத்துல அம்மை நோய் பறக்கும். பாருங்க, ஏகப்பட்ட பழமொழியில் நாரி போய் கிடக்குது, மீறி போய் கிடக்குது. உண்மைங்க, நாரி போய் நீ அந்த வார்த்தை சொன்னீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்றேன். உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. ஆஹ் ஊராமுட்டு பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானா வளரும். இது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். ஊராம்புட்டு பிள்ளைங்கிறது என்னுடைய மனைவி. என்னுடைய மனைவி இல்லைனாலும் ஊராம்புட்டு பிள்ளை தானே. ஆமான்னு சொல்லுங்க. என்னுடைய மனைவி வந்து ஊராம்புட்டு பிள்ளை தான்.
ஆமா ஐயா.
ஆமா.
ஆமாய்யா.
அதோட இன்னொரு விஷயம், அது வேற ஜாதி, நான் வேற ஜாதி, பாத்துக்கிறீங்க, அதையும் பாருங்க. ஆமா, அதுலயும் மாறி போச்சு இப்ப. அது ஊராமுட்டு புள்ள. அந்த ஊராமுட்டு புள்ளைய என்னுடைய தாய் தந்தை, அதாவது மாமனார் மாமியாரும் ஊட்டி வளர்த்தாங்கன்னா அவ வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை தானா வளரும்.
வளரும்.
கான்செப்ட். இவன் நம்ம ஆளு ஊராம்புட்டியா ஊட்டி வளர்த்தா, ஊராமுட்டு பிள்ளைய ஊட்டி வளர்த்தா அவன் பின்னாடி சந்தேகப்படுவாங்களாம். அப்படி ஆகி போச்சு நிலைமை. சந்தேகப்பட்டா என்ன ஆகுறது யோசிச்சு பாருங்க. ஊராமுட்டு பிள்ளை பக்கத்து வீட்டு பிள்ளைய போய் ஊட்டி ஊட்டி வளர்க்குறது, என் பொண்டாட்டி என்ன எதிர்பார்க்க?
என்னடா ஆச்சு உனக்கு மனுஷா, கேட்பாளா கேட்க மாட்டாரா? அப்ப அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அப்ப ஊராம் பிள்ளை அப்படிங்கிறது புகுந்த வீட்டுல இருந்து, பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு வரக்கூடிய மருமக. அந்த மருமகளை மாமனார் மாமியார் ஊட்டி வளர்த்தார்கள் என்றால் அவள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை தானா வளரும்.